4.5 வருஷம் ஆச்சு, 4.75 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள். தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க. ஸ்டாலின் சார் எது எதுலலாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா? முதல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், பெண்கள் பாதுகாப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்துல அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இப்ப களமே சொல்லுது, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு, ஒண்ணு தூய சக்தி டிவிகே, இன்னொன்னு தீய சக்தி டிஎம்கே. இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தலே. விஜய நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
செய்வான். நோ தற்குறி முள்ளமாரி அவனுக்கு பத்தி எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்ன மொக்க கதைன்னு அவனுங்களா? என்ன யாருண்ணா விஜய்? யார் விஜய்? அவன் வாயில வேற வேற மாதிரி வருது. சத்தியமா சொல்றேன், வேற வேற மாதிரி வருது. சரி, இவன் ஏன் பொட்டா இவன்? அவங்க பையன் எதுக்கு யாரு சினிமால வரான்? நீ சொல்லு, நீ சொல்லு, நீ கேள்வி கேட்டல, இப்ப நீ பதில் சொல்லு. அவன் ஏன்
டிஎம்கே தான் ஓட்டு, என் ஓட்டே டிஎம்கே தான், எங்க வீட்டுல வரவங்க ஓட்டே டிஎம்கே தான். புரியுதா?
விஜய் அவர்கள் வந்து 2026 நாங்க தான்.
நான் சில்லற பையன் அவனை நான் டைம் வேஸ்ட் பண்ணானா? வேற என்ன பத்தி பேசலாம்?
எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு 2000 தரேன்னு சொன்னாரு.
எது யாரு?
எடப்பாடி
நாங்க கொடுப்பேன்ட்டு அவர் சொல்றாரு. உன்னா அவங்க அவனும் மொக்க கதைண்ணா.
ஆண்களுக்கு இலவச பேருந்தெல்லாம் கொடுப்பாரு.
ஏன் இது அவங்க இருக்கும்போது கொடுக்கு தானே? என்ன பண்ணா அப்போ? தரமா வந்து நிற்போம், தரமா செய்வோம். நான் என்ன செய்யல? என்ன சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க மீடியா தானே, என்ன என்ன தமிழ்நாட்டுக்கு செய்யல நீங்க? நான் உங்களை கேள்வி கேட்குறேன்னா நீங்க
அரசியலை நாங்க ஒழிப்போம்னு விஜய் பேசுறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க பையன் சினிமால ஏன்னா வந்தான்? அவங்க பையன் சினிமால வந்தான். இப்போ ஒரு படம் டைரக்ட் பண்றான், அப்போ வாரிசு சினிமால வந்து வாரிசுல வரலாம், வாரிசுல வரக்கூடாதா? ஆமா, என் பையன் இப்போ அடுத்தது என் பையன் வந்து பிஎல் 2ல போய் பிஎல்சியில் போட்டுக்கிறேன். வாரிசு அரசு தானே. என் அதுக்கு எங்க தொகுதி நாங்கள் பார்த்துக்கிறது, என் பசங்க வருவாங்க. குடும்பம் வந்தா என்ன தப்பா? சிஎம் பையன் வந்தா தப்பா? இவன் சரி, இவன் ஏன் பொட்டா இவன்? அவங்க பையன் எதுக்கு யாரு சினிமால வரான்? நீ சொல்லு, நீ சொல்லு, நீ கேள்வி கேட்டல, இப்ப நீ பதில் சொல்லு. அவன் ஏன்னா வரான்? அது வாரிசு இல்லையா? யார் பையன் அப்போ? வாரிசு இல்லைன்னா அவன் யார் பையன் சொல்லுங்கண்ணா? யார் பையன் அவன்? அவருக்கு யாருண்ணா டாடி?
அம்மாவை பார்த்துக்க முடியல, அம்மா வயசானவங்க அவங்கள பார்த்துக்க முடியல, சோறு போட முடியல. அவரை பற்றி பேசி இந்தியாவை தூக்கி நிறுத்துறாரு. எத்தனை எத்தனை லட்சம் தெரியுமா? எத்தனை லட்சம் தெரியுமா கடமாக்குறோம்? ஒரு ஒரு ஒருத்தன் ஒரு இதுல ஒரு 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 குடிமகன் முதல்ல எவ்வளோ தெரியுமா கடங்குது?
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, விஜய் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு சினிமா நினைச்சிட்டாருப்பா. அவரு சினிமால ஒத்த வரல கட்டி புரட்சி பண்ணிட்டு வந்த மாதிரி அப்படி நினைச்சிட்டு இருக்காரு. அரசியல் அப்படி கிடையாது. இவங்க வந்து 75 வருஷமாக கால் ஊன்றி வேர் ஊன்றி வந்தது. இந்த இதுல வந்து இருக்கிறவங்க வந்து சாதாரணமானவர்கள் இல்லை. இப்ப எங்களை மாதிரி ஏஜ் ஓல்டு, இப்ப எங்களை மாதிரி எனக்கு 56 வயசு ஆகுது. எங்களை மாதிரி வந்து நிறைய அதாவது அனுபவசாலிகள் நிறைந்த ஒரு கூட்டம் தான் எங்க டிஎம்கே, புரியுதுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம். இவர் நேத்து வந்து பிள்ளை சிறு பிள்ளை விவசாயம் வந்து வீடு வந்து சேராது. அது வந்து சின்ன பசங்க, அவங்க துடிப்போட இருக்கையில ரத்தம் அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அது வந்து வேலைக்கே ஆகாதுப்பா. நாங்க வந்து அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து நாங்க அவரை வந்து தாங்கி பிடிக்கிறோம். நாங்க வந்து தூண் மாதிரி, ஃபில்லர் மாதிரி. எங்களுக்கு எங்க கழகம் என்பது ஒரு பெரிய தூண், ஆலமரம் விழுது மாதிரி. இதை யாரெல்லாம் அசைச்சு பார்க்க முடியாது. அந்த பிள்ளை பாவம் நேத்து வந்திருக்கு, அது வந்து ஆசைப்படுது சினிமால நடிக்கிற மாதிரி ஒரு நிமிஷத்துல முதல்வர் ஆயிட்டு ஒரு நிமிஷத்துல எல்லாமே செஞ்சிடலாம் சொல்லிட்டு. அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்தே வராது. சினிமா கிடையாது, இது அரசியல், இது நிகழ்காலம். அவர் வந்து நிழல்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் பனை ஒரு தவிர வேற என்ன வெளியே வந்திருக்காரா? நீங்க பேசிருக்கீங்களா அவர்கிட்ட? இல்ல உங்களை நான் கேக்குறேன், நிருபர்கிட்ட அவர் பேட்டி எடுத்திருக்காரா? நீங்களே நிருபர்கிட்ட பேசிருக்கீங்களா? அவர்கிட்ட நேர்ல பேசிருக்கீங்களா நீங்க? அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒருத்த, அந்த அதர்வா ஒருத்த, இவன் மட்டும் தான் பேசுவான் பைத்தியக்காரனுங்க. ஆனா அவர் பேசியிருக்காரு அவங்க கிட்ட தைரியமா. இப்போ நான் இருக்கேன்ப்பா, நான் சும்மா இந்த இதுல வந்து ஒரு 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 நிர்வாகி ஏதோ ஒரு சின்ன ஒரு போஸ்டிங்ல இருக்க வச்சுக்கோங்க. இப்ப நான் பேசுறேன், நான் தைரியமா பேசுவேன். தலைவர் என்ன செய்வாரியா, என்ன சொல்லுவாரியா, எல்லாமே சொல்லுவேன். இப்ப விஜயோட ஆளுங்க சொல்லுவாங்களா? ரசிகர் விஜயே சொல்லுவாரா? முதல்ல எழுதி கொடுத்து வச்சு பேசுவாரு. எங்கள் 3 ஆண்டு காலம் அவர் ஆட்சி கட்சி தொடங்கிய 3 ஆண்டு காலம், 2 ஆண்டு காலம் முடிந்து 3 அதையும் வந்து குழப்பி குழப்பி பேசுறாரு அந்த மனுஷன். அவர் வந்து ஒரு மக்களுக்கு எப்படி நலத்திட்ட உதவிகளை வழங்குவாரு. ஊழல் இல்ல ஊழல் இல்ல சொல்றாரு. ஆரம்பத்திலேயே ஊழல் பண்ணவர், ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கார் வாங்கி ஊழல் பண்ணாரு. நீதிபதி அசிங்கமா கேட்டாரு அவரை.
அதுக்கே டேக்ஸ் கட்டல.
நீதிபதி என்ன கேட்டாரு? ஏன்பா என்னப்பா கவர்மெண்ட்னா உனக்கு சொந்த பிள்ளையா? நீ கவர்மெண்ட்டுக்கு நீ என்ன டேக்ஸ் கட்டாம இருப்பியா? நீ நடிகனா இருந்தா நீ பெரிய ஆளா? அவர் கேட்டு டேக்ஸ் கட்ட வச்சாங்க. இப்ப லேட்டஸ்டா புலி படத்துல சிக்கினாரு. அதுல அவர் தெரிஞ்சு இது தெரியாம எவ்வளவு ஊழல் பண்ணிருப்பாரு. அப்படி ஊழலே தெளிச்சு ஊழலே வந்து நீ ஊழல உழைக்க போறியா?
1000 ரூபாய் லாட்ரி சீட்டு
இல்ல இல்ல அதே மாதிரி கரூர்ல வந்து ஒரு 41 பேர் இறந்தாங்க. நீ என்ன பண்ண? சினிமா வந்து என்ன பண்ணிருப்ப? அப்படியே அந்த மேல டைவ் அடிச்சு கிவ் அடிச்சு போய் அந்த 41 உயிரையும் அப்படி காப்பாத்திருப்ப. நிஜத்துல என்ன பண்ண? ஏர்போர்ட்டுக்கு ஓடி போயிட்ட, பயந்து ஓடி போயிட்ட.
ஓடி ஓடி போயிட்டாரு.
நீ நேர்ல என்ன பண்ண? அப்ப நீ மக்களை நீ காப்பாத்துவியா? நீ மக்களுக்கு நல்லது செய்வியா? நிச்சயமா கிடையாது. நீ இல்ல நேர்ல பார்த்து நீ நேர்ல போய் அவங்கவுங்க இல்லங்களை போய் அவங்கள வந்து இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொன்னியா? இல்ல நிதி உதவி வழங்குனியா? என்ன பண்ண? இல்ல நான் பனையூர்ல வந்து என்ன பார்க்கணும், நீங்க பனையூருக்கு வாங்க. அப்ப நீங்க வந்து தலைமைச்சர் உங்களை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்கப்பா, முட்டாள் ஜனங்க. அப்ப நீங்க பனையூர்ல தான் ஆட்சி நடத்துவீங்களா?
பனையூர் தான் உங்க தலைமைச் செயலகமா? அப்ப மக்களை பார்க்கணும்னா மக்களை பார்க்க மாட்டீங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் கால் வீடியோ மூலமா மக்களை பார்ப்பீங்களா? இவர் நேரடியா வராரு, நேரடியா மக்களை பார்க்கறாரு. அவர் மட்டும் இல்ல, அவர் பிள்ளை வழிமுறையா கலைஞர் தொடங்கி அவர் பேரன் முதல் கொண்டு எல்லாமே மக்களோட மக்களா இணைஞ்சு பணியாற்றுறாங்கப்பா. நீ என்ன செஞ்சிருக்க? சொந்த குடும்பத்தையே உன்னால காப்பாற்ற முடியல, அப்பா அம்மாவையும் நீ ஒதுக்கின புள்ள. நீ வந்து இன்னைக்கு நீ சொல்றியா?
பிளாக் டிக்கெட்
நீ வந்து இன்னைக்கு எங்களை காப்பாத்த போறியா? மக்களை காப்பாத்த போறியா? என்னத்தை காப்பாத்த போற? ஒன்னே காப்பாத்த மாட்டேன். நீ சும்மா அது குடும்பமே வேணாம், உன்னை விடுப்பா, நீ உன் குடும்பமே வேணாம்பா. நீ முதல்ல மக்களுக்கு என்ன நல்லது செய்வ? நீ இது வரைக்கும் ஒரு அறிக்கை விட்டுருக்கியா?
இது வரைக்கும் சொல்லவே இல்லை மக்களுக்கு என்ன செய்யறேன்னு.
நீ என்ன நீ செய்வ? நீ எதனா ஒண்ணு சொல்லியிருக்கியா? ஒன்னும் சொல்லல. நீ எதுக்கு நீ இப்ப முதல்ல பேச? முதல்ல நான் சொல்லிட்டேன் தம்பி, நீங்க எல்லாம் யூடியூபர்கள் இருந்து எல்லாருமே நீங்க விஜயை பேசி பேசி பெரிய ஆளாக்காதீங்க. எங்களை பதில் விஜய் ஒரு ஆளே கிடையாது, எங்களை எதிர்கட்சியே கிடையாதுப்பா. 100% ஏன்னா நாங்க நல்லது பண்ணியிருக்கோம். நாங்க நல்லது பண்ணாம இருந்தா நீங்க சொல்லலாம், நாங்க எல்லாமே நல்லது பண்ணியிருக்கோம், மக்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவி வழங்கியிருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் போய் ஒவ்வொரு இல்லத்தரசியும் கேளுங்க, ஒரு குடும்ப தலைவிக்கு மட்டும் தான் தெரியும் குடும்பம் என்ன நடக்குது. தலைவன் சரியில்லைனா கூட தலைவியால தான் அந்த குடும்பம் சிறப்பா நடக்குது. அப்போ அவரோட திட்டங்கள் அனைத்துமே குடும்ப நலவிலை சார்ந்து தான் போகுது. அப்ப எங்களை மாதிரி ஆளுங்க வந்து நீங்க வந்து பேட்டி எடுங்க, அப்ப நாங்க சொல்லுவோம், நாங்க ஒவ்வொரு நாளும் என்னென்ன பயன் அடைகிறோம், அவரால் என்ன நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காரு, எங்க குடும்பத்துல எத்தனை பேர், ஒரு வீட்டுல ஒரு நான் இருக்க குடும்ப தலைவி, எனக்கு மகளிர் உதவித்தொகை கிடைக்குது, எங்க வீட்டுக்காருக்கு வந்து டயாலிசிஸ் பண்றாங்க, அதுக்கு கலைஞர் காப்பீடு திட்டம் உதவுது. இப்ப எங்க வீட்டுல எங்க பசங்க படிச்சிருந்தாங்க வச்சுக்கோங்க, கண்டிப்பா எங்க பொண்ணு படிக்கும் போது கண்டிப்பா கலைஞர் ஸ்காலர்ஷிப் வழங்கினாருப்பா. காகித மண்டலத்துல படிச்சாங்க, காலேஜ்ல படிச்சாங்க, இதில் படிச்சாங்க, லேடி அப்ப கலைஞர் அவரோட இது ஸ்காலர்ஷிப் படிச்சாங்க, கொடுத்தாங்க. அப்பத்துல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசா ஒன்றும் செய்யல. அப்பத்துல இருந்தே கலைஞர் எல்லாமே அவங்க குடும்பம் மக்களோட நலத்திட்டங்களை அவர் வந்து எப்படின்னா தொலைநோக்கு பார்வையோட செய்யறாரு. இப்ப நிகழ்காலத்துல இப்ப பேசிட்டு அப்புறம் மறக்கிறது அதெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு அப்புறமா மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள்லாம் போய் சேரணும் அப்படின்றத யோசிச்சு அவர் நல்லா அருமையா செய்யறாருப்பா. அவர் ஆட்சி எங்களை பொறுத்தவரை பொற்காலம்பா. இவங்கெல்லாம் வந்தாங்க, அந்த பிஜேபி எல்லாம் வந்தா வச்சுக்கோ சத்தியமா வராது, தாமரையே மலராது. இதே தான் நான் சொல்லிட்டேன், நாங்க எம்பி எலெக்ஷன் அப்ப சொன்னேன், தாமரை வந்து தமிழகத்தில் மலராது, ஜனம் மலர விட மாட்டாங்க. அப்ப 40-40 நம்மளே ஜெயிச்சோம். இப்பயும் அதே தான் நான் சொல்லுவேன். பிஜேபி டிஎம்கே ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அவங்க எது பண்ணலாம் டிஎம்கே அசைக்க முடியாது தம்பி. ஓகேவா? நாங்க தான் வெல்லுவோம், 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 வெல்லுவோம்.
200 ரூபா டிக்கெட்,
நாங்க தான் வெல்லுவோம். என்னப்பா
200 ரூபா டிக்கெட்டு,
சின்னவர் 1 லட்சமா? அவர் ஃபுல்லு அச்சு தூக்குவோம். அச்சு 1 லட்சம் என்னப்பா, எங்க உயிரை ஊத்தி ஜெயிக்கும்பா எங்க தம்பிய
நாங்க சேப்பாக்கத்துல அதுக்கோசரம் நாங்க வந்து பாடுபடுவோம்.
200 ரூபா டிக்கெட் பிளாக்ல விற்று
நிச்சயமா. ஏன்னா இது உடனே இவங்க யூடியூபர்ல போடுவானுங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ், அதையும் நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ் சொல்லுவாங்க 200 ரூபாய்க்கு கூவுறாங்கய்யா, 200 ரூபாய்க்கு பேசுறாங்க. இவங்க மூளை வாங்கி மூக்குல நிக்குது. இல்ல நாங்க உண்மையா பேசுறோம். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல என்னென்ன போட்டுக்கோங்க, பத்தி கவலையே கிடையாதுப்பா. ஓகேவா?
சார் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது.
அது எப்பயோ சொல்லியாச்சு, நான் சொல்லிட்டேன் தம்பி. அவரை பத்தில நீங்களே பேசி நீங்க யூடியூபர் பெரிய ஆளாக்காதீங்க, ஓகேங்களா? அவர் சின்னவர் தான், அவர் சின்னத்துல அணுவிலும் அணுவுதான் எங்க கட்சிக்கு முன்னாடி.
என் பேர் மதனி, 11th standard படிக்கிறேன்.
மாநாட்டுக்கு வந்தேன், சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லாமே மாதம் மாதம் 1000 ரூபாய் போடுறாரு. அந்த மாரி பண்ணுறா பல்ல கட்சி அரசியல் மீறியும் திமுக தான் வரணும். எல்லாம் இப்போ டிவிக்கு அந்த டிவி தான் பார்த்துக்கணும். நான் கட்சி வரையும் வேலையாவாது. டிஎம்கே தான் ஓ, டிஎம்கே தான் ஓட்டு போடணும் எல்லாரும், புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி பண்ணுறா பல்ல. எங்கள் ஸ்கூலில் சாப்பாடு போடுறாரு, தினமும் முட்டை கொடுக்குறாங்கோ, தினமும் கொடுக்குறாங்க. ஒரு ஸ்கூலில் வார வாரத்து தினமும் கொடுக்குறாங்க, மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்குறீங்களே, அப்போ என்ன டிவிக்கு போறீங்க? டிஎம்கே தான் ஓட்டு போடணும், புரியுதா? டிஎம்கே தான் ஓட்டு, ஏன் ஓட்டு டிஎம்கே தான். எங்கள் வீட்டில் வரவங்க ஓட்டு டிஎம்கே தான், புரியுதா? திராவிட முன்னேற்ற கழகம் தான், டிஎம்கே கட்சி தான் வரும். அடுத்த வருஷம் டிஎம்கே கட்சி தான் ஓட்டு போடணும் இங்க எல்லாரும்.
அது எப்படி பாக்குறீங்க?
நாங்க வந்து அதை நாங்க சரியாவே பார்க்கல. அவர் வரவும் முடியாது. எங்க தளபதி தான் வருவாரு.
திமுக அப்படிலாம் பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வாரிசு அரசியல் இல்ல, அது வந்து அடிப்படையில இருந்தே அரசியலை கத்துக்கிட்டு வந்தவங்க. அவங்க வந்து தலைமுறை தலைமுறையா கத்துக்கிட்டு வந்தவங்க, உழைச்சி வந்தவங்க. திடீர்னு ஆசை வந்து கட்சியில வந்து நாங்க உடனே நாங்க முதலமைச்சர் ஆவோம், நாங்க வந்து திமுகவை ஒழிப்போம், இதெல்லாம் இல்லை. அவர் சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பாவை பார்த்து ஒரு அடிப்படை வசதியில இருந்து அவர் கட்சியை வந்து பார்த்து வளர்ந்தவர் அவரு. அதனால அவர் சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. நாங்க ஒன்னும் கொடுக்க மாட்டார் சார்.
அதை எப்படி பாக்குறீங்க?
வெங்காயத்தை கூட கொடுக்கல சார், வெங்காயம் கூட கொடுக்கல அவரு. அவர் எங்க சார் எங்களுக்கு கொடுக்க போறாரு? எங்களுக்கு இப்போ எங்க தளபதி கொடுக்கறது போதும் சார், எங்களுக்கு அது போதும்.
முதல்வர்
வருவார் சார் எங்க தளபதி, வருவோம் சார். நாங்க எங்களோட ஆட்சி தான் சார், அதுல சந்தேகமே இல்லை சார். நாங்க தான் சார்.
எல்லாம் இளைஞருங்கெல்லாம் வந்து ஆர்வத்தோடு இருக்கோம். நாங்கள் மகளிரும் இருக்கோம். இந்த விஜய் பையன் மீட்டிங் போட்டு இளைஞரை காமிச்சுருந்துக்கலாம். அதுக்காக வந்து நல்லதெல்லாம் செஞ்சுக்கிறாரு என் தளபதி. என்னென்ன செய்யணுமோ நாட்டுக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு. அதை விடுவிக்கிறதுக்கு கரெக்டான முறையில் நாங்கள்லாம் இருக்கணுன்றதுக்கு மீட்டிங் எங்களுக்கு.
விஜயை பார்த்து திமுக பயப்படுதுன்னா அவங்க பேசுறாங்க.
அதெல்லாம் பயப்படாது. அவர் குழந்தை, அவரு குழந்தை. அதனால வந்து அதை பார்த்தெல்லாம் பயப்படுறதெல்லாம் இது கிடையாது.
விஜய் வந்து திமுக தீய சக்தி அப்படிலாம் சொல்றாங்கல்ல,
சொல்லுவாரு, ஏன்னா அவரே தீய சக்தி, அதனால திமுக சொல்லுவாரு,
இந்த பிஜேபி கூட்டணி எப்படி பாக்குறீங்க? அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் பெண்களுக்கு 2000 தரேன்லாம் சொல்றாங்க.
தருவாரு. எங்களை சொன்னாரு 1500 ரூபாய் இப்படி கொடுக்குறாரு இவரு, எந்த படத்துல இருந்து கொடுக்குறாரு சொல்லி. இவர் எந்த படத்துல இருந்து தருவாரு? வார்த்தைகள்லாம் வித்தியாசமா வரக்கூடாது. பாவம், அவரும் ஒரு முதல்வர், அதனால தப்பா பேசக்கூடாது. வேற மாதிரி பேசினா வேத ஆயிடும். அதனால தான்
2026 யாருக்கான ஆட்சியா இருக்கும்?
நாங்க தான்
விஜய் சின்னம்
எல்லாம் பேச செய்வாங்க. நான் கூட 4 வாட்டி வேட்பாளர், 5வது வாட்டி நான் ஜெயிப்பேன். சில ஓட்டுகளை தோத்துட்டேன். எல்லாம் தான் அவர் சொல்லிட்டு இருப்பாரு. எங்க இருக்கிறா 2 ரூபாய் குத்தா வந்துட்டுங்க, பிரியாணி குத்தா வந்துட்டுங்க. அந்த மாதிரி எங்க கூட்டம் அப்படி கிடையாது. எங்களுக்கு அவங்க கொடுப்பாங்கல்ல, நாங்க எல்லாரும் கொடுத்து கூட்டிட்டு வருவோம்.
நலத்திட்டங்கள் சொன்னாங்க.
அதெல்லாம் மக்களுக்கு வந்து சேர்ந்ததா உங்க தொகுதியில?
எல்லாருக்குமே எல்லாம் வந்து சேருது. எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயும் எதுவுமே இல்லாதது கிடையாது. எல்லா ஒரு ஒரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இது எல்லாருக்குமே போய் சேர்ந்து தான் இருக்குது. யாருக்குமே சேராத ஒன்றே கிடையாது. எல்லாமே கரெக்டாக போய் சேர்ந்து தான் இருக்குது.
2026ல யாருடைய ஆட்சி வரும்?
2026இல் யாரோட ஆட்சி வரேன்னு கேட்குறீங்களே, எப்பவுமே எங்கள் அண்ணன் தான். 2026 மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வர தலைமுறை ஃபுல்லாக எல்லாமே எங்கள் அண்ணன் தான்.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து நாங்க தான் 2026, திமுக வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்க, திமுக ஒரு தீய சக்தி அப்படிலாம் பேசுறாருல, அது எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்லுவார், அவர் தீய சக்தி அது இதுன்னுவார். எப்பவுமே 2026 மட்டும் இல்லை, எப்பவுமே எங்கள் அண்ணன் உதயநிதி தான். அவர் தான் அடுத்த சிஎம்.
இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பெண்களுக்கு 2000 தரோம், ஆண்களுக்கு இலவச பேருந்து தரோம்லாம் சொல்றாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஃபஸ்ட்டு அவர் வந்து நாமினேட் கொடுக்கட்டும், ஃபஸ்ட்டு அவர் உள்ளே வரட்டும், வந்தோடனே அவர் சொன்னது செய்கிறாரான்னு பார்ப்போம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாரு, எங்கள் பெரியவர் என்ன சொல்கிறாரு, அதுதான் நடக்கும். அதுதான்.
சீமான் அவர்கள் கூட்டணி.